Welcome to V R S Bites Stall. இன்று நம்ம பாரம்பரியமான VazhaithanduSadam banana stem rice எப்படி செய்வது, அதோடு அதன் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி சொல்லிக் கொடுக்கிறோம். VazhaithanduSadam banana stem rice recipe and health benefits. V R S Bites Stall, taste the tradition with health. நம்ம V R S Bites Stall இன்றுக்கு ஒரு பாரம்பரியமான மற்றும் சுகாதாரமான சமையல், உடம்புக்கு மிகவும் நல்லது என்று நம் முன்னோர்கள் சொன்ன வாழைத்தண்டு சாதம் எப்படி சுவையாக செய்வது என்று இந்த முழு வீடியோவில் பாருங்க. Health treasure benefits of Vazhaithandu banana stem. வாழைத்தண்டு வெறும் உணவு மட்டுமல்ல, நம்ம உடம்புக்கே ஒரு மருந்து. டெடாக்ஸ் பவர், இது உடலுக்கு ஒரு சிறந்த டெடாக்ஸ் ஆக செயல்படுகிறது. கிட்னி ஸ்டோன் பிரிவென்ஷன், வாழைத்தண்டு சிறுநீரக கற்கள் கிட்னி ஸ்டோன்ஸ் வராமல் தடுக்க உதவும். சுகர் கண்ட்ரோல், சர்க்கரை அளவை சுகர் லெவல் கட்டுப்படுத்த துணை புரிகிறது. எக்ஸலண்ட் டைஜஷன், இதிலுள்ள அதிக நார்ச்சத்தினால் ஹை ஃபைபர் செரிமானம் டைஜஸ்டியன் சூப்பரா மேம்படும். நியூட்ரியன்ட் ரிச், வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்தது. நம்ம உடம்பை ஃப்ரெஷ்ஷா வைத்துக் கொள்ளும். Healthy plus tasty Vazhaithandu Sadam recipe. இந்த சுலபமான மற்றும் சத்தான வாழைத்தண்டு சாதம் ரெசிபியை தெரிந்து கொள்ள முழு வீடியோவையும் பாருங்க. லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம விஆர்ஸ் பைட்ஸ் ஸ்டால் சேனலுக்கு. Thank you friends.